அனைவருக்கும் வணக்கம் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக எனக்கு வாய்ப்பளித்த எங்களுடைய நிறுவனர் சமூக நீதி போராளி பெண்ணுரிமை காவலர் மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் பாதங்களில் சிரம் தாழ்த்தி வணங்கி என்னுடைய நன்றிகளையும் என்னுடைய வணக்கத்தையும் இன்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்று இன்று இந்த தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பு மனு தாக்கல் செய்துவிட்டு வந்திருக்கிறேன் என்னோடு இங்க வந்திருக்கும் என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் இன்று இங்கு வந்திருக்கும் கூட்டணி கட்சி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இன்று தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கு வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு வந்திருக்கும் நான் என்னுடைய லட்சியமாக ஒரு ஒரு சில வார்த்தைகளை இங்கே குறிப்பிட குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன் முதலாவதாக காவிரி தர்மபுரி உபரி நீர் திட்டம் அதை செயல்படுத்துவதுதான் என்னுடைய முதல் குறிக்கோள் இதற்காக தர்மபுரி மக்கள் எத்தனையோ ஆண்டுகாலமாக பத்து ஆண்டுகாலமாக கொண்டிருக்கிறார்கள் நூறு விழுக்காடு தருமபுரி மாவட்டத்திலேயும் தொகுதி மக்கள் அனைவருமே இங்கு இந்த காவிரி உபரி நீர் வரவேண்டும் என்று கொண்டிருக்கிறார்கள் இதற்காக மிகப்பெரிய போராட்டங்களையும் அறிக்கைகளையும் பத்து லட்சம் கையெழுத்து போன்ற போராட்டங்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தி இருக்கிறது அதனால் இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதான் என்னுடைய முதல் நோக்கம் முதல் கோ முதல் லட்சியமாக இதை நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படி இருந்தால்தான் இங்க இருக்கிற மாவட்ட மக்கள் அனைவருக்கும் தண்ணீர் பிரச்சனை எதுவுமின்றி வேலை வாய்ப்பு முழுமையாக கிடைத்து அவர்களுடைய வாழ்வாதம் வாழ்வாதாரம் பெருக்குவதற்காக இந்த திட்டத்தை முதல் முதலில் என்னுடைய குறிக்கோளாகவும் லட்சியமாகவும் வைத்திருக்கின்றேன் அடுத்ததாக இரண்டாவதாக இங்கே இங்கே வேலை வாய்ப்பு மூன்று லட்சம் தருமபுரி மாவட்டம் பெருமை மிகு தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று லட்சம் இளைஞர்களும் மாவட்டத்து மக்களும் வெளி மாநிலங்களில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் மண்ணின் மைந்தர்களை திரும்ப இங்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இங்கு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலைகள் எல்லாம் இருக்க வேண்டும் அதற்காக சிப்கார்ட் போன்ற தொழிற்சாலை வளாகம் இங்கு அமைக்கப்பட இருக்கின்றது இதற்காக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எத்தனையோ முறை போராட்டங்களையும் அவர்களுடைய வாதங்களையும் எடுத்து வைத்து அது இன்று கனவுாக இருந்த ஒரு விஷயம் வந்து இன்று நினைவாக ஆகியிருக்கின்றது இதற்காக ஒரு ஆரம்ப கட்ட பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன அது என்னுடைய பணியாக நான் கருதுவது அதை விரைவாக செயல்படுத்த வேண்டும் இன்னும் ஓராண்டு இரண்டு இந்த சிப்காட் வளாகம் அமைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான தருமபுரியில் இருக்கக்கூடிய அத்தனை மண்ணின் மைந்தர்களுக்கும் வேலை வாய்ப்பு பெருக்க வேண்டும் அங்க பெரிய பெரிய தொழிற்சாலைகளும் நிறுவனங்களும் வர வேண்டும் அதற்காக தான் என்னுடைய அடுத்த முயற்சி இருக்கும் அதுதான் என்னுடைய முழு முயற்சியாகவும் இருக்கும் அதற்கு கடினமாக உழைக்கவும் நான் தயாராக இருக்கின்றேன் என்னுடைய தருமபுரி மாவட்டத்தில் விளையக்கூடிய விளைபொருட்களான தக்காளி புளி மாம்பழம் இந்த பட்டுப்புழு உற்பத்தி பருத்தி போன்ற அத்தனை போன்ற பொருட்கள் எல்லாம் அந்த கிழங்கு வகைகள் எல்லாவற்றையும் மரவள்ளி கிழங்கு வகைகள் எல்லாவற்றையுமே விளை பொருட்களாக இருப்பவற்றை குளிர்பதன கிடங்குகளில் பதப்படுத்தி அதை எவ்வாறெல்லாம் வணிகம் செய்வது அதை மதிப்பு கூட்டி அதை பொருட்களை விற்பனை செய்வது போன்ற அத்தனை விஷயங்களையும் முன்னெடுத்து செல்வேன் அதற்காகவும் என்னுடைய குறிக்கோளும் நோக்கங்களும் என்னுடைய உழைப்பும் இருக்கும் என்பதையும் இன்று நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன் நான்காவதாக இந்த தருமபுரி தான் முதல் முதல் அதிகமாக சிறுதானிய வகைகளை உற்பத்தி செய்யக்கூடிய சாமை வகைகளை உற்பத்தி செய்யக்கூடிய மாவட்டமாக இருக்கிறது அதற்கான வணிகத்தையும் எவ்வாறெல்லாம் பெருக்குவது என்பது போன்றும் என்னுடைய பயணம் அமையும் அடுத்ததாக இந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் இது ஒரு எண்பது ஆண்டுகால கனவு அந்த கனவை நம்முடைய நாட பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில எத்தனையோ முறை மருத்துவர் செந்தில் அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இதற்காக எத்தனையோ முறை புது டெல்லியில் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சந்தித்து இந்த திட்டத்துக்கு அடிக்கலும் நாட்டி இருக்கிறார்கள் அதற்கான நிதி ஒதுக்கீடும் பெற்று தந்திருக்கிறார்கள் இந்த திட்டம் இன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அதை அந்த கனவை முழுமையாக்கணும் அது பாதியில் கூடாது அந்த நிஜமாகவே அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் கனவாக இருந்து விடக்கூடாது அதை நனவாக்க இவ்வளவு தூரம் அவர்கள் முயற்சி எடுத்தார்கள் அந்த நினைவை தான் என்னுடைய பணியாக இருக்கும் அதுவும் என்னுடைய தலையாய பணியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்ததாக எத்தனையோ நிலுவையில் இருக்கக்கூடிய வாட்டர் இரிகேஷன் ஸ்கீம்ஸ் அதாவது உபரி நீர் திட்டங்கள் அத்தனையும் நீர்ப்பாசன திட்டங்கள் அதையெல்லாம் நானும் வந்து நிறைவேற்ற வேண்டும் என்பதான் என்னுடைய நோக்கமாக இருக்கும் தும்பலாளி திட்டம் அப்புறம் வந்து ஏ கோல் புதூர் திட்டம் இந்த திட்டங்களை எல்லாம் முதல் முதலா கொண்டு வரணும் என்பதுதான் என்னுடைய ஏன்னா அதெல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் அந்த ஆணை மடுவு திட்டம் அதுக்கப்புறம் வந்து திட்டங்களை கொண்டு வருவோம் என்பது ஆனைமடு திட்டம் வாணியார் உபேரிணி திட்டம் தொப்பையார் உபேரணி திட்டம் எல்லாவற்றையும் கொண்டு வர வேண்டும் என்பதா என்னுடைய ஆசை அது அதை நோக்கிதான் என்னுடைய பயணம் இருக்கும் இதையெல்லாம் கடும் இதையெல்லாம் செய்வதற்கு கடுமையாக உழைப்பதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன் இன்றைக்கு எல்லோரும் எல்லாரும் பாசத்தோடும் அன்போடும் எல்லா கூட்டணி கட்சியிலிருந்து வந்திருக்கிறார்கள் இந்த இவர்களோடு ஆதரவோடு அவர்களுடைய ஆசையோடும் பாசத்தோடும் சேர்ந்து உழைத்து இந்த வெற்றி ஐயா மருத்துவர் ஐயா அவர்களுடைய காலடியில் சமர்ப்பிக்க வேண்டும் அடுத்ததாக இந்த வெற்றியின் மூலம் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மீண்டும் ஒரு முறை மீண்டும் மூன்றாவது முறையாக அவர் ஒரு பாரத பிரதமராக இருக்க வேண்டும் என்பதற்கு எங்களுடைய காணிக்கையாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேர்தல் போட்டியிடுவது முதல் முறை என்றாலும் தேர்தல் பிரச்சாரத்திற்காக நான் இந்த பகுதிக்கு எத்தனையோ முறை வந்து இருக்கிறேன் என்னுடைய பிறந்த கூட நான் இதன் முறை வந்து போயிருக்க மாட்டேன் தர்மபுரியிலையும் பெண்ணாகரத்திலையும் நான் போகாத இடமே இல்லை எல்லாரையும் எனக்கு தெரியும் எல்லா கிராமத்துக்கும் போயிருக்கிற எல்லாரோடய இருந்து இப்ப பழகி இருக்கிற அவர்களுக்கும் என்னை தெரியும் அதனால எனக்கு தேர்தல் என்பது இருக்கட்டும் எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள் அவங்க எல்லாம் ஒரு அந்த எதிர்கொள்ள போறீங்க மக்களோட ஆதரவு குறிப்பாக பெண்களுடைய ஆதரவு இருக்குது ஏன்னா இந்த இடத்துல இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு முதல் பெண் வேட்பாளராக நான் போட்டியிடுவது என்பது பெண்களுடைய ஆதரவு எனக்கு முழுமையாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது அதனால என்ன தைரியமாக எதிர்கொள்கிறேன்